கர்த்தர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளது. ஆமென். சங்கீதம் 18:6 பார்க்கும் பொழுது, சங்கீதம் 18:6,
எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன்.
எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன்,
என் தேவனை நோக்கி அபயமிட்டேன்.
என் தேவனை நோக்கி அபயமிட்டேன், அவர் தம்முடைய ஆலயத்திலிருந்து சத்தத்தை கேட்டார்,
தமது ஆலயத்திலிருந்து ஒரு சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று.
ஏறிற்று. அல்லேலூயா. பாருங்க, இந்த நெருக்கம் ஏன் வருகிறது, இந்த நெருக்கம் வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல என்ன பண்ணோம்னா நம்ம தெரிந்து கொள்ளணும். அல்லேலூயா. இப்போ நெருக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விதையை போடுறோம், அந்த விதையிலிருந்து செடி, அழகான செடி முளைத்து வருது. வரும்பொழுது அதை சுற்றிலும் முள் செடி அது முளைத்து அந்த செடியை நெருக்கி போடும். அந்த நாம போட்ட நல்ல செடியை வந்து அது வளரவிடாதபடி, அது கனி தரவிடாதபடி அது தடை பண்ணுகிற அந்த முள் செடியை அதான் நெருக்குதல் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இல்லையா? இதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய இருதயத்துல இப்ப சத்திய வசனமாகிய வேத வசனத்தை விதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேத வசனம் 30 60 100 பலன் கொடுக்கக்கூடாதபடி சாத்தான் களை ஆகிய முட்செடியை விதைத்து அந்த முள்செடியானது நம்முடைய ஜீவியத்தில், நம்முடைய ஆத்மாவில் அந்த நல்ல விதையை, அந்த நல்ல நம்முடைய ஆத்மாவை கெடுத்து போடுகிறது என்று நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த முள்ளு அப்படிங்கிறத பார்த்தோம்னா அந்த நெருக்கத்தை குறிக்கிறது. இந்த முள் எப்படி நம்முடைய ஆத்மாவில் நெருக்கத்தை கொண்டுனா, பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், நம்முடைய வாழ்க்கையில அனுதினம் சந்தித்து வருகிற ஏதாவது ஒரு பிரச்சனை. அந்த ஒரு ஊழியக்காரர் சொன்னதுதான். அதாவது எப்படின்னா, ஆண்டவர் வெளிப்படுத்தினது, இப்போ ஒரு ஒயிட் ட்ரெஸ் இருக்குது, அதில் வந்து ஒரு சின்ன கருப்பு புள்ளி ஒன்று, ஒரு கருப்பு மை விழுந்துச்சு அப்படின்னா எல்லாரும் எதை பார்ப்பாங்க? அதை இப்போ அதே போல் ஒரு காலேஜில் ப்ரொஃபஸர் வந்து எக்ஸாம் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ அவங்களுக்கு என்ன எக்ஸாம் வைக்கிறேன்னு சொல்லி தெரியலையாம். உடனே அவர் என்ன பண்ணாங்கன்னா, டேபிள் எல்லா டேபிளையும் ஒரு ஒயிட் ஷீட் இருந்துச்சாம். அந்த ஒயிட் ஷீட்டில் உங்களுக்கு கேள்வி கேட்கப்பட்டிருக்குது, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ப்ரொஃபஸர் சொல்லிட்டாராம். சொல்லிட்டு எல்லாரும் எடுத்து பார்க்குறாங்களா, அதில் ஒரு கேள்வியும் இல்லை. அதில் பார்த்தா ஒரே ஒரு பொட்டு சைஸில் என்ன இருக்குன்னா ஒரு கருப்பு புள்ளி வச்சிருக்கு. அப்போ அந்த ப்ரொஃபஸர் சொன்னாராம், அந்த பேப்பரில் என்ன இது உங்களுக்கு தெரியுது, ஒரு ஒயிட் ஷீட் இருக்குது, அது ஒரு கருப்பு புள்ளி இருக்குது, இதை பற்றி ஒரு கட்டுரை எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ ஒவ்வொருத்தரும் அந்த கருப்பு புள்ளி இப்படி இருக்குது, இத்தனை சைஸில் இருக்குது, இத்தனை இவ்வளோ அகலத்தில் இருக்குது, இப்படி ரவுண்டாக இருக்குது, இப்படி அப்படின்னு சொல்லி எல்லாருமே எழுதி கொடுத்தாங்களாம். அப்போ கடைசியில் அவர் சொன்னாராம், நீங்கள் அந்த ஒயிட் ஷீட்டு இருக்குது, அந்த ஒயிட் ஷீட்டில் என்ன இருக்குது, ஒரே ஒரு புள்ளியை மட்டும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, கட்டுரை எழுதி கொடுத்துருக்கீங்க. ஆனால் அந்த சீட்டு முழுவதும் என்ன இருக்குது, வெள்ளை கலர் இருக்குது, அதை பற்றி யாருமே என்ன பண்ணலை, என்ன பண்ணலங்க? கட்டுரை எழுதலை. இதே போலதான் நம்முடைய ஜீவியத்திலும் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் செய்த அற்புதங்கள் அதிசயங்கள் ஏராளம். அல்லேலூயா. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற ஒரு சிறிய புள்ளியை போல கருப்பை போல இருக்கிற அந்த ஒரு பொட்டு சைஸ்ல இருக்கிற அந்த பிரச்சனையை தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், பேசிட்டு இருப்போம். அல்லேலூயா. அந்த ஒயிட் ஷீட் முழுவதும் என்ன இருக்கு? தேவன் அற்புதம் செய்திருக்கிறார், அவ்வளவு அற்புதம் செய்திருக்கிறார், 99% அற்புதம் செய்திருக்கிறார். அந்த ஒரே ஒரு சதவீதம், ஒரே ஒரு புள்ளி, அந்த கருப்பு மை, அதை தான் என்ன பண்றோம் நம்ம பெருசா என்ன பண்றோம், ஆண்டவர் என்ன சோதிச்சிட்டார், எனக்கு நெருக்கம் வந்துட்டு, எனக்கு பாடு வந்துட்டு அப்படின்னு சொல்றோம். ஆனா தேவன் செய்த 99% நன்மைகளை நம்ம என்ன பண்றது, சொல்றது கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அதை நம்ம வேதத்துல பார்க்கிறோம். 1 நாளாகமம் புஸ்தகத்திலே 33ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, 1 நாளாகமம் 33ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சாரி, 1 சாமுவேல் 30, 1 சாமுவேல் 30:6.
தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான்.
தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான்.
சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மனக்கிலேசமானதினால் அவனை தண்டிக்க வேண்டும் என்று தெரிந்து கொண்டார்கள்.
சகல ஜனங்களும்
தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான்.
ஹல்லேலூயா. பாருங்க, தாவீதுக்கு ஒரு நெருக்கம் வந்துச்சு. தன்னுடைய மகன் மூலமாக அவனே தன்னுடைய மகனே தகப்பனுக்கு விரோதமா என்ன பண்ணான், எழும்புனான். அப்போ தாவீது என்ன பண்ணான், தன்னுடைய ராஜ்யத்தை விட்டு அவன் ஓடி ஒளிந்து கொண்டிருந்தான். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நெருக்கம். அந்த நேரத்துல தன்னுடைய மனைவினால, பிள்ளைகளால நெருக்கம், அது போல நண்பர்களால, எல்லாருடைய நெருக்கத்தினாலும் அவன் ஓடிக்கொண்டிருக்கிற சூழ்நிலையில அவனுக்கு என்ன, எதற்கு இந்த நெருக்கம் அப்படின்னு சொல்லி தேவனுடைய சமூகத்துல அவன் அப்படிங்கிற அந்த உபவாசம் இருந்து தேவனுடைய சமூகத்துல கேட்கிறான், ஆண்டவரே எனக்கு ஏன் இந்த நெருக்கம்? அல்லேலூயா, அல்லேலூயா. நாம வந்து இப்போ அந்த பேப்பர்ல எப்படி ஒரு ஒயிட் ஷீட்ல ஒரு சொட்டு மை விழுந்தது போல இருக்கிற அந்த பிரச்சனையை நம்ம என்ன பண்ணோம், அதை ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணோம்னா அது என்ன பண்ணணும்னா, அந்த கருப்பு மை இருக்கிற இடத்துல நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஒயிட் நேரம் போட்டு இது பண்ணா என்ன பண்ணிடும், அது எல்லாம் மறைஞ்சிரும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா அதே போலதான் நமக்கு உள்ள ஜீவியத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒரு காரியங்கள் இருக்குமானால் தேவ பரிசுத்த ஆவியானவர், அல்லேலூயா, அந்த கரும்புள்ளியை போல இருக்கிற அந்த பிரச்சனையை அவர் என்ன பண்ணுவார், ரிமூவ் பண்ணுவார். அல்லேலூயா. அதை நீக்குவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அப்படி இருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவரை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன நம்ம பேசுறார், நமக்கு என்ன காரியம் அப்படின்னா தேவ சமூகத்துல உபவாசம் இருந்து என்ன பண்ணணும், ஜெபிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுக்கு தான் நம்ம வர்ற சனிக்கிழமை நம்மளுக்கு என்னது, உபவாச கூட்டம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் வந்து இதுவரை நான் என்ன உண்மையை சொல்கிறேன்னா, இதுவரை நான் 100க்கு 100 இந்த இடத்துல ஊழியம் செய்யவே இல்லை. அல்லேலூயா. ஒரு சதவீதம் கூட நான் என்ன பண்ணல, ஊழியம் செய்யலை, செய்ய ஆரம்பிக்கலை. அல்லேலூயா. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே பயங்கர எழுப்புதல் வந்துருது. அல்லேலூயா. அதனால் கர்த்தருக்கு சித்தமான ஆண்டவர் அனுமதி கொடுத்தா வர்ற சனிக்கிழமை கர்த்தருடைய கிருபையினால message கொடுக்குறதுக்கு ஃபுல், அதாவது A to Z வந்து உபவாச கூட்டத்தை நடத்துகிற நானும் என் மனைவின்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்லையா? அதில் வெளியூர்லேருந்து ஆட்கள் 1-2 பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லையா? கர்த்தருக்கு சித்தமான, அதாவது ஊழியம்னா நான் எனக்கு என்னோட ஊழியம்னா ஒரு 4-5 பிசாசு விரட்டணும், ஒரு 4 பேருக்கு அற்புதம் செய்யணும், 4 பேருக்கு தீர்க்க சொல்லணும், அவங்க நடந்த காலத்தை என்ன பண்ணணும் சொல்லணும். அதுதான் என்னது ஊழியம். என்னோட சட்டெல்லாம் எப்படி இருக்கணும், வேர்த்து விறுவிறுத்துடணும். இல்லையா? தொப்பு தொப்புன்னு ஆயிரணும். அதான் ஊழியம். இது சும்மா அப்படியே டீசெண்டாக சற்று மடங்காம, அலையிலையா? கர்த்தருக்கு இது ஊழியமே இல்லை. அலையிலையா? அல்லது ஒன்று என்ன, தெரு தெருவா போனோம், அன்னைக்கு போனோம், போன வாரத்தில் என்ன பண்ணோம், போனோம், தெரு தெருவா போனோம், போய் வேற என்ன பண்ணோம், ட்ராக்ஸ் கொடுத்தோம், ஊழியம் பண்ணோம். கர்த்தருக்கு சோத்திரம். அப்போ அதுதான் என்னது ஊழியம். இது வந்து இது ஒரு வகையான ஊழியம். ஆனால் அந்த ஊழியம் தான் நம்மளுக்கு என்ன இருக்கும், நல்லா இருக்கும். கர்த்தருக்கு சோத்திரம். அந்த மகாராஷ்டிராவில் காட்கோபரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏசி, கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் இருப்பாங்க. message worship எல்லாமே அவங்களே பண்ணிடுவாங்க. கரெக்டாக message கொடுக்குற நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, முன்னால் ஒருத்தர், நான் சென்டரில், பின்னால் ஒருத்தர், எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பாடிகேட் மாதிரி போட்டு ஸ்டேஜில் போட்டு என்ன பண்ணுவாங்க, கொண்டு விட்டுட்டு அவங்க அப்படி சொல்லி எடுத்து கை தட்டி மாலை மட்டும் போட மாட்டாங்க. இல்லையா? அதுவும் ஒரு சோழப்பூரில் மாலையும் போட்டாங்க. இல்லையா? கர்த்தருக்கு சோதனை. ஏன்னா அங்கே அற்புதம் நடந்ததை பார்த்துட்டு இன்னொரு இடத்துல கூப்பிட்டாங்க. ரெண்டாவது ட்ரிப், ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு மரியாதை இருக்காது, எங்கே போனாலும் மரியாதை இருக்காது. இல்லையா? ஆண்டவர் செய்த காரியத்தை பார்த்துட்டு ரெண்டாவது ட்ரிப் போகும்போது மாலையும் போட்டாச்சு, காலைல வந்து உள்ளுக்கும் வந்துட்டாங்க. இல்லையா? கர்த்தருக்கு சோதனை. அப்படிப்பட்ட அற்புதங்கள் அதிசயமே தேவன் பண்றாரு, செய்கிறார். வேற ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னால் பொள்ளாச்சிலேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு, வீட்டில் தங்கம் காணாமல் போயிட்டாமா. அப்போ என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினாங்க. உடனே நான் என்ன பண்ணேன், ஒரு நிமிஷம் தான் என்னோட ஜெபம்லாம், ஒரு நிமிஷம் என்னுடைய அதாவது அந்தரங்க வாழ்க்கையில் நான் என்ன பண்ணுவேன், மணிக்கணக்காக ஜெபம் பண்ணுவேன், பாட்டு பாடுவேன், என்னோட ஜீவிதத்தை நான் சரி செஞ்சிடுவேன். ஆனால் வெளியில் வந்து இயேசுவும் அப்படிதான், அவருடைய அந்தரங்கத்தை வாழ்க்கையில் அவர் இருட்டோட போய் ஜெபம் பண்ணுவார், இது பண்ணுவார். ஆனால் வெளியில் வந்து என்ன பண்ணுவார், ஒரு நடக்க முடியாத மனுஷனை பார்த்து நீ என்ன பண்ணு, எழுந்து நட, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவன் நடந்து போயிட்டே இருப்பான். அதில் வந்து முழங்கால் போட்டு ஆண்டவரே இறங்கும் பிதாவே இவன் மேலே கை வை அப்படிலாம் என்ன பண்ண மாட்டார், ப்ரேயர் பண்ண மாட்டார். இல்லையா? வெளியில வந்து என்ன பண்ண, ஒரு டீசெண்டாக ஜென்டில்மேனா ஒரே ஒரு வார்த்தை, எழுந்து நட போ, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அல்லையா? அதுதான் தேவனுக்கும் அவருக்கும் உள்ள என்ன ஒரு லீடிங். அல்லையா? கர்த்தருக்கு சோத்திரம். அதே போல அந்த பொள்ளாச்சியில் அவங்க ஃபோன் பண்ணாங்க, ஒரு நிமிஷம் தான். இப்போ ஃபோன் பண்ண கேட்டோன்னே ஆண்டு சொன்னார், குமார்னு சொல்லி ஒரு மனுஷனை கூப்பிடுறாங்க. அவனுக்கு பேரெல்லாம் சொல்லலை, ஆனால் கூப்பிடுறது எப்படி குமார் குமார்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த மனுஷன் தான் எடுத்திருக்கிறான். உடனே நான் சொல்லிட்டேன். சொன்ன உடனே அவங்க ஒரு நாள் ஃபுல்லாக தேடி இருக்காங்க. கடைசியில் பார்த்தா ஏத்தாப்புல ஒரு கடை வச்சிருக்கிறவன் பேர் குமார். அப்போ அவனை குமார் குமார் தான் கூப்பிடுவாங்களாம். அவன் வந்து என்ன பண்ணுவான்னா, இவங்க வீட்டு முன்னால் தான் வண்டி கொண்டு ஓடுவான் பைக்கை. கடைசியில் அவன் தான் எடுத்திருக்கிறான். அல்லேலூயா, கர்த்தருக்கு சோதரம். உடனே என்ன பண்ணியாச்சு, உடனே இது பண்ணி எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அதுக்கு அந்த ஹவுஸ் ஓனர் அந்த வீட்டில் இருக்கிற அவங்களுக்கு என்ன பண்ணல, ஃபோன் பண்ணவங்களுக்கு அவங்களுக்கு தெரியல. அப்போ அவங்க பிள்ளைங்களாம் ஆச்சரியப்பட்டாங்க, எங்கேயோ இருக்கிறாங்க, அவங்க ஒரு சின்ன ஒரு ஜெபம் பண்ணி உடனே என்ன பண்ணியாச்சு சொல்லியாச்சு அப்படின்னு. கர்த்தருக்கு சோதரம். இதே மாதிரி நிறைய வீடியோ கால்லாம் பிசாசெல்லாம் அமெரிக்காலேருந்து ஃபோன் பண்ணுவாங்க. இங்கே வீடியோ காலில் பேச ப்ரேயர் பண்ணுவோம், ப்ரேயர் பண்ணோன்னா அங்கே என்ன பண்ணுவாங்க, ஆடி கீழே விழுவாங்க, குழந்தை இல்லாமல் இருக்கும். ப்ரேயர் பண்ணி அந்த பிசாசு வெளியே போனோன்னா குழந்தை கன்சீவ் ஆயிடுவாங்க 40 நாளைக்குள்ள. இல்லையா? கர்த்தருக்கு சோதரம். அப்படிப்பட்ட அற்புத அடையாள ஊழியங்களை தேவன் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த கடைசி காலத்தில் கொடுத்துருக்காரு. இல்லையா? இப்போ ஒருத்தவங்க வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, ஒரு கோல் கையில் கொடுத்துருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இல்லையா? அப்போ எனக்கும் இதே தான். ஒரு நான் வந்து எனக்கு பிதாவானவர் வந்து ஒரு கோல் கையில் கொடுக்குறாரு. அந்த கோல் வந்து 9 வரங்கள். அந்த கோலை கொடுத்தோன்னே நான் அதை வாங்கி யூஸ் பண்ணி பார்க்குறேன், சுத்த முடியல. உடனே இயேசுவானவர் வாங்கி என்ன பண்ணுறாரு, அதை சுற்றி காமிக்கிறார். அப்புறம் நான் வந்து என்ன பண்ணுறேன், அதை வாங்கி சுற்றுறேன். சுற்றினோடனே எல்லா பிசாசுங்களும் ஓடுது, அற்புத அடையாளம் நடக்குது. அப்போது அந்த நான் இது வந்து யாருக்கும் சொல்லலை, என் வீட்டில் கூட சொல்லலை, நான் என்னோட மனசுக்குள்ள வச்சுக்கிட்டேன். மோசைகிட்ட இருந்த கோல் வந்து உனக்கு கொடுத்துருக்குறேன் அப்படின்னாரு. சரின்னு சொல்லி வச்சுக்கிட்டேன். ஒரு இடத்துல போயிருந்தேன். திடீர்னு ஒரு ஆவியானவர் ஏவப்பட்டு ஒரு ஊழியக்காரர் அவர் சொல்றாரு, உங்களுக்கு ஆண்டவர் வந்து ஒரு கோல் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு. அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதான் தீர்க்க தரிசனம், இதுதான் உண்மை. அல்லேலூயா. சில இடத்துல பாருங்க, தீர்க்க தரிசனம் வந்து வித்தியாசமெல்லாம் வேற காரியங்கள் சொல்லுவாங்க. அல்லேலூயா. ஐயா சொல்ற இந்த இன்னைக்கு ஐயரோல் சொன்னாங்கல்ல, அதே மாதிரி தீர்க்க தரிசனத்துல நிறைய நம்ம சினிமா பாட்டு அப்படிலாம். ஆனால் எனக்கு வந்து நான் ஒரு காரியத்தில் நான் வந்து ஊழியத்துக்கு முன்னேற ஊழியத்துக்கு வந்தாச்சு. அப்போ ரொம்ப நெருக்கம். இப்போ அதுதான் சொல்ல வந்தேன், நெருக்கம் அப்படின்னா பசி பட்னி அப்படிங்கிற ஒரு நெருக்கம் வந்துட்டு. நான் யார்கிட்டையும் போய் கேட்க மாட்டேன் அப்படின்னு தான் ஆண்டவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது எங்கள் ரெண்டு பிள்ளைகளையும் என்ன பண்ணிட்டோம், ஹாஸ்டலில் கொண்டு விட்டுட்டோம். அப்போ நானும் ஒய்ஃபு தான். அப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு வீடுகளுக்கு போய் ஜெபம் பண்ணால் 50 பைசா, 50 பைசாங்க, ஒரு 5 ரூபா 10 ரூபா தருவாங்க இல்லையா? அதில் தான் அரிசிலாம் வாங்கியிருக்கணும். அப்போ சரி நம்ம வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு காலேஜில் போய் கேட்கறதுக்கு பிரின்ஸ்பாலை போய் பார்க்க போனோம். உடனே சரின்னு சொல்லி எனக்கு சரி வேலை தர்றேன்ட்டாங்க. தந்த உடனே சரி பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் பஸ்ஸில் நானும் மனைவி வந்துட்டு இருக்கிறோம். வேலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, காலேஜில் வேலை. அப்போது சரின்னு சொல்லி வந்துட்டு இருக்கிறேன். வரும்போது ஒரு சினிமா போஸ்ட் தான். சினிமா போஸ்ட்டில் வந்து லைனை ஒரு 10 போஸ்ட் லைனை ஓட்டியிருக்கு. என்னென்னா துரோகி துரோகின்னு ஓட்டியிருக்கு. இல்லையா? அந்த படத்தை கூட துரோகி போல. நான் அந்த படத்தை பார்த்தது இல்லை, படத்தை அந்த வால் போஸ்ட்டில் பார்த்தேன், அது ஏதோ ஒரு தேட்டரில் ஓடுது துரோகி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அப்போ ஆண்டவர் என்ன சென்னையில் ரெண்டு பலாப்பழம் அரைஞ்ச மாதிரி இருக்கு. ஏன்னா நீ ஏன் என்ன உலகமே வேண்டாம் வேலை வேண்டாம்னு சொல்லி முழு நேரம் ஊழியத்துக்கு வந்துட்டா, வந்துட்டு மாடி முன் வச்ச காலை நீ என்ன பண்றா, பின்னால பாக்குறா. லோத்துன்னு மனைவி போல என்ன பண்றா, பின்னால பின்னிட்டு நீ திரும்பி பாக்குறா. அதனாலதான் இந்த நெருக்கத்து நேரத்துல நீ கரெக்டா இருக்கிறியா இல்லையா அப்படிங்கிறதுக்கு உனக்கு சோதிச்சு பார்ப்பதற்கு தான் நான் என்ன பண்ணேன், இந்த நெருக்கத்தை கொடுத்தேன், பசி பட்டினி கொடுத்தேன் அப்படின்னு. அல்லேலூயா. உடனே மாடி அங்கே பிரின்சிபால் ஃபோன் பண்ணி இப்போ கரஸ்பாண்டன்ட் ஃபோன் பண்ணி சொன்னேன், எப்படி நான் வரலன்னு. என்ன நீங்கள் எப்படினாலும் லீவ் எடுத்துருங்க, ஊழியம் செய்யுங்க, 5 நாள் சனி ஞாயிறு சனிக்கிழமை காலேஜ் இருந்தாலும் என்ன பண்ணுங்க, நீங்கள் லீவ் எடுத்துடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படியாவது வந்துருங்க. சாத்தான் அப்படி பேசலாம், உங்களுக்கு சம்பளம் கூட வேணுமா, உங்களுக்கு வண்டி கார் வசதி எதுவும் வேணுமா, எல்லாம் செஞ்சு தர்றேன். அல்லேலூயா. ஆனால் நீங்கள் வேலைக்கு வந்தால் மட்டும் போதும். அல்லேலூயா. சாத்தான் இல்லை நான் வரவே இல்லை, தயவுசெய்து ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணேன், அந்த நம்பரை லாக் பண்ணிட்டேன். அல்லேலூயா. கர்த்தருக்கு அதுக்கப்புறம் நான் போகவே இல்லை. அதுக்கு பிறகு தான் என்னுடைய ஊழியத்தில் தேவன் பெரிய காரியங்கள் செய்தார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, கார் கொடுத்தார், ஏசி, வீடு எல்லாமே கொடுத்தார், நிலம் எல்லாமே இருந்துச்சு. எல்லாம் ஒரு கார்லாம் சும்மா தான் கொடுத்தாங்க. அன்பு நேரத்தில் ஒரு ஒரு பையனுக்கு கார் கொடுத்தோம்னா சும்மா கொடுத்தாச்சு. அதே மாதிரி ஏசி, வீடு எல்லாமே என்ன பண்ணியாச்சு, அப்படி இப்படி கொடுத்துட்டு எப்படி ஆரம்பத்தில் ஊழியத்துக்கு வந்தானோ அதே அன்னன்னைக்குள்ள அப்பத்தை தேவன் எனக்கு தர்றார். அல்லேலூயா. தண்ணி கொஞ்சம் பிரச்சனையா இருந்துச்சு. அப்போ கூட ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவர் என்ன தண்ணி பிரச்சனையா இருக்கு, நான் வேற ஒன்றும் இல்லையே, தண்ணி சாப்பாடு தானே எனக்கு, ட்ரெஸ்ஸு இருக்கிறதுக்கு ஒரு வீடு தந்திருக்கு, கரெக்டு, தண்ணி பிரச்சனையா இருக்கு. அப்போ ஆண்டவர் சொன்னாரு, பரமல இருக்கிறதுல அன்றன்னைக்குள்ள அப்பத்தை மட்டும் நீ கேட்கறா, அது தண்ணி சேர்த்துக்கன்னாரு. அல்லேலூயா. அல்லேலூயா. புரியுதா புரியலையா? உடனே சரின்னு சொல்லி ஒரு 2 நாள் என்ன பண்ணேன், அன்றன்றைக்கு அப்பத்தையும் தண்ணீரையும் எனக்கு தாரோம் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணேன். இப்போ தண்ணி குறையில்லாமல் கர்த்தருடைய கிருபையினால் கிடைக்குது. அல்லேலூயா. ஆனால் கொஞ்சம் தான் கிடைக்குது. ஆனால் இப்போ வெளியில் உள்ள பைப்பில் வர்ற அளவுக்கு கூட வரல, சும்மா அது ஒரு சின்ன பைப்பு போட்டு அது கொஞ்சம் ஓட்டு வண்டிட்டு இருக்கும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனாலும் என்ன இல்லை, ஒரு குறைவில்லாமல் கர்த்தர் எங்களை என்ன பண்றாரு, போஷிக்கிறார். அப்போ நெருக்கப்படுகிற நேரத்தில் நாம் என்ன பண்ணணும்னா, சோர்ந்து போகாதபடி, தளர்ந்து போகாதபடி, நம்முடைய கைகளை திடப்படுத்தும்படியாக, நம்மளை பலப்படுத்தும்படியாக, ஆவியானவருக்கு ஆட்கொள்ளும்படியாக நம்ம தேவனுடைய சமூகத்தில் உபவாசம் இருக்கும் பொழுது நம்முடைய நெருக்கத்தை எல்லாம் தேவன் விலக்கி நமக்கு தேவன் சமாதானம் சந்தோஷம் தருவார். அல்லேலூயா. கர்த்தருக்கு தேவனை மகிமைப்படுத்துவோமா? அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதாவது உபவாசம் அப்படிங்கிற காரியத்துல பாருங்க, ஒரு பாம்பேல தைசர் அப்படிங்கிற ஒரு இடத்துல, தைசரா பேந்திரான்னு தெரியல, அங்கே ஒரு இடத்துல ஜீசஸ் கால் சொல்லுவான். மீட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது அப்போ ஒரு அம்மா ஆண்டு தீர்க்கசமா இந்த வருஷம் நடந்துட்டு இருக்குது, வருஷம் முடிஞ்சிட்டு நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் எழுப்பி message கொடுக்குறவங்கள கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுவேன். அப்போது ஆண்டு சொன்னார், ஒரு பெண் வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சாரி கலரை சொல்லி முன்னால் வாமா அப்படின்னு சொல்லி, நான் தமிழில் சொல்கிறேன், அவங்க பக்கத்தில் ஹிந்திலேயோ மராட்டிலையோ டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. உடனே வாங்கன்னு சொன்னேன்னா, நீ இப்படி இந்த கூட்டம் முடிஞ்ச உடனே நீ ட்ரெயினில் போய் சாகுறதுக்கு தற்கொலை பண்ணுறதுக்கு நீ ஆயத்தமாக இருக்கிறா, உன் ஆண்டவர் உனக்கு விடுதலை கொடுக்குறான் அப்படின்னா அது உடனே அது ஹிந்தியில் சொன்னோன்னே அது அழுது அதில் உருண்டு பிறண்டு அல்லேலூயா. உடனே அந்த இடத்துல விடுதலை பெற்று அது பிறகு சாட்சி சொல்லிச்சு, நான் உண்மையிலே இந்த கூட்டத்தை கடைசி கூட்டம், இதுல ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்யலை, என் பேரை சொல்லி கூப்பிடலைன்னா நான் என்ன பண்ணிடுவேன், எதாவது ரயில்வே ட்ராக்கு அங்கே போய் நான் என்ன பண்ணிடுவேன், செத்துருவேன், தற்கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி தான் வந்திருக்கிறான். அல்லேலூயா. கர்த்தருக்கு சோதரம். அப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் தேவன் என்ன பண்றாரு, சரி செய்யறார். அல்லேலூயா. அப்போ அப்படிப்பட்ட நெருக்கம் பாருங்க, அந்த நெருக்கம் அந்த தற்கொலை பண்ற அளவுக்கு என்னது அவளுக்கு அந்த ஒரு நெருக்கம். சாத்தான் நீ செத்துரு, இருக்காத, இந்த கூட்டத்தோட முடிஞ்சுது. ஆனா அது தேவன் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆனா இது கடைசி கூட்டம் இல்ல, அந்த கூட்டம் தான் அவளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில அவளுடைய வாழ்க்கைக்கு ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? அல்லேலூயா. அதனால இந்த உபவாச கூட்டத்துக்கு நீங்க என்ன பண்ணுங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க போராட்டத்தில் இருக்கலாம், நெருக்கத்துல இருக்கலாம், அல்லது வியாதியில இருக்கலாம், அதாவது கட்டுப்படுத்தியா இருக்கலாம், கட்டலோட தூக்கிட்டு வந்து வைங்க. கர்த்தர் என்ன பண்ண நடந்து இந்த சர்ச்சில் சாட்சியா வைப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் தூக்கிட்டு வருவீங்க? எத்தனை பேருக்கு தூக்கிட்டு வருவீங்க கட்டுப்படுக்கையில? அல்லேலூயா. கர்த்தருக்கு சோதரம். இதை தான் அங்கே ஆந்திராவிலேயே அங்கே நினைக்கிறேன் ஒரு ஆளை என்ன பண்ணாங்கன்னா, அவர் வந்து ரெண்டு கம்பு ஒரு கம்பு கையில் வச்சுருக்காரு. இந்த பக்கம் ஒரு ஆள் பைல்வான் மாதிரி பாடி கட் மாதிரி, இங்கே ஒரு ஆள், ரெண்டு பேரும் கை தூக்கி அதில் என்ன பண்ண விட்டு தூக்கிட்டு அந்த கையை வச்சுட்டு கம்பை வச்சுட்டு வர்றாரு. வந்தோடனே கூட்டம் முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் 1000 பேர் லைன்ல நின்று ப்ரேயர் பண்ணுறதுக்கு வரிசையாக நிற்கிறாங்க. அப்போ எனக்கு வந்து சோதனை மாதிரி, அது ஒரு நெருக்கம் மாதிரி. அந்த ஆளை கொண்டு போட்டு விட்டுட்டு முதல்ல இவரை என்ன பண்ணு நடக்க வை, அதுக்கு பிறகு மற்றவங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சாத்தா மட்டும் விட்டுட்டான். அல்லையா? போன ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவர் இப்படி கை அது அவருக்கு என்னன்னா இந்த என்னமோ சொல்லுவாங்களா பக்கவாதத்துக்கு என்ன சொல்லுவாங்க, இந்த பக்கவாதம் தான் அது எல்லாமே கம்ப்ளீட்டாக உணர்ச்சியே இல்லை, கம்ப்ளீட்டாக கால் எல்லாம் கையெல்லாம் அப்படி விழுந்து இப்படி இப்படி தலை நிற்கலை, இப்படி நின்றுட்டு கம்பு மட்டும் இப்படி வச்சு வச்சிருக்காரு. அது ரெண்டு தூக்கிட்டு வராங்க. அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவர் எப்படி ஜெபம் பண்ணா என்ன ஒன்று யார் ஜெபம் பண்ணுங்கன்னா யார் நாமத்தை சொல்லி நடந்து போக சொல்லிட்டார். அல்லையா? உடனே இயேசு நாமத்தில் நடந்து போ அப்படின்ட்டேன். உடனே அவர் கம்பு மூலம் தூக்கி போட்டுட்டு உதறிட்டு ஒரு வெட்டு. அங்கே வீடியோலாம் எடுத்துட்டு இருப்பாங்க, வீடியோ அதுக்கெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க, மைசெட்லாம் இருக்குது. அது எனக்கு பயம், வயிறு கட்டி கீழே விழுந்துருவான்னு. அவர் கத்த கொத்தக்கால் போயிட்டு மாடி வந்து ஒரு 5 நிமிஷம் உட்காந்து சாட்சி சொல்லிட்டு போங்க அப்படின்னா அது மாதிரி உட்காந்து சாட்சி சொன்னார். எல்லாம் சரி. அந்த கம்பை வச்சு தான் பிறகு என்ன பண்ணாங்க, அங்கே உள்ள ஸ்டாஃப்லாம் என்ன பண்ணாங்க, ஒவ்வொருத்தராக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக் போஸ்ட் மாதிரி வச்சாங்க. கரங்க தேவனை மகிமைப்படுத்துவோமா? அல்லேலூயா. அதாவது இயேசு கிறிஸ்து அன்னைக்கு அப்போஸ்தலர் காலத்துல என்ன அற்புதம் செஞ்சாரோ அந்த அற்புதத்தையும் அதிசயத்தையும் இன்னைக்கு என்ன பண்றாரு, செய்யறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா அதுக்கு ஒவ்வொரு ஊழியக்காரங்களும் என்ன பண்றாங்க, தகுதியா இருக்கணும். இப்போ எனக்கு வந்து 9 வரங்கள் தந்திருக்காருன்னா இந்த 9 வரங்களை தேவன் என்ன சொல்றாரோ என்ன காரியம் செய்ய சொல்றாரோ, பேப்பர்ல ஒரு காசு மேல ஒரு பெண்ணை உயிரோட கர்த்தருடைய கிருபையில எழுப்பினார். ஆண்டவருடைய நாம மகிமைக்கு. அப்போ 35 குடும்பம் அந்த காசு மேல ரீச்சுக்கு போயிட்டுச்சு. ஆனா அது பேப்பர்ல போடக்கூடாதுன்னாரு. இப்ப நான் போடுறேன்னு நான் இப்ப இந்த இடத்துல உட்கார்ந்துருப்பேனா, இந்த வீட்டுல வந்துருப்பானுங்க?
நான் பெரிய கோடீஸ்வரனா இருந்திருப்பேன். இல்லையா? புரியுதா புரியலையாங்க? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு வந்து பணம் அந்த பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு இப்போ எனக்கு வந்து 1 கோடி ரூபா வேணும்னாலும் ஆண்டவர் உடனே என்ன பண்ணுவாரு? அம்பானியோ அல்ல டாட்டாவோ அல்ல பில்கன் யாராவது ஒருத்தர் என்ன பண்ணுவாரு? ஏவி அக்கௌண்ட்ல பணத்தை போட்டுருவாரு இல்லையா? அதெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய காரியமே இல்லை. ஆனா என்னன்னா, ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை மாத்திரம் என்ன பண்ணணும்? செய்யணும். அப்படி செய்யும் பொழுது நமக்கு நெருக்கம் வரும். இல்லையா? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போகும்போது நம்முடைய வாழ்க்கையில என்ன வருது? நெருக்கங்கள் வருது. அப்போ நெருக்கம் வர்றதுக்கு தேவனுடைய வார்த்தைக்கு என்ன பண்ணணும்? நம்ம செவி சாய்க்கணும். அப்படி நெருக்கம் வந்துச்சுன்னா நாம என்ன தப்பு பண்ணோம், நம்ம மேல என்ன குறை இருக்கு அப்படின்னு சொல்லி தேவன் சமூகத்தில் உபவாசம் இருந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த நெருக்கத்தில் வருவதற்கு என்ன காரணம் என்று சொல்லி உங்களிடத்தில் தேவன் பேசுவார், தீர்க்க தரிசனமாக பேசுவார். தேவனுடைய வார்த்தை வசனத்தின் மூலமாக வேதத்தினுடைய சத்திய வசனத்தின் மூலம் உங்களோட பேசுவார். அப்படி பேசும் பொழுது நீங்க அதை ஒப்பு கொடுத்து அந்த காரியத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெறும் பொழுது அந்த நெருக்கம் விலகிறோம். உங்களுக்கு சந்தோஷமும் சமாதானமும் சுகமும் உண்டாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம கண்களை மூடி அப்படியே தலைகளை தாழ்த்தி நம்ம ஒப்பு கொடுப்போமா? என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே ஏன் இந்த நெருக்கம், ஏன் இந்த சோதனை என்று கண்ணீரோடு வேதனையோடு வந்திருக்கலாம். ஒலிபெருக்கில் கேட்டுக்கொண்டு இருக்கிற சகோதரியே, சகோதரனே, உன்னுடைய வாழ்க்கையில ஏன் இந்த நெருக்கம்? என்னுடைய வேலை வாய்ப்புல சரியான ஒரு வருமானம் இல்லை, என்னுடைய குடும்பத்துல சமாதானம் இல்லை, நான் ஏன் இருக்கிறேன், நான் இருப்பதால் சாகலாம் என்று நினைத்துக் கொண்டு இருக்கிறார். எந்த ஒரு சகோதரனோ சகோதரியாக இருந்தாலும் சரி, உன்னுடைய நெருக்கத்தை நீக்குவதற்கு உண்மையுள்ள தேவனாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்பொழுது கூட தேவனுடைய வல்லமை இறங்கிக் கொண்டு இருக்கிறது. உனக்கு நெருக்கத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாக, நெருக்கத்திலிருந்து விடுவித்து உனக்கு விசாலமான ஒரு இடத்தை கொடுக்கும்படியாக கர்த்தர் போதுமானவராக, உண்மையுள்ளவராக, அவர் பரிசுத்தராக இருக்கிறார். அவர் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என்னால் செய்யக்கூடாத காரியம் ஒன்று உண்டோ என்று தேவன் கேட்கிறார். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் அண்ட சராசரத்தை படைத்த தேவன். அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை அதிசயங்கள் செய்கிற தேவன் நம்முடைய தேவன். அவர் பரலோகத்திலே பிதாவாக இருக்கிறார். அவருடைய குமாரன் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் அறையப்பட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். அவருடைய ஆவியாக அண்ட சராசரத்தை படைத்த அந்த ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் அல்லேலூயா நம்மளை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். கலங்காதே மகனே, கலங்காதே, நெருக்கத்திலே தோண்டு போகாதே, நெருக்கத்திலே நீ உன்னுடைய சிந்தனையை நெருக்கத்தை நோக்கி பார்த்துக் கொண்டிராதே.